வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் அன்புக்குரிய பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசிகள் கிடைக்கட்டும். நம் SN Bakthitimes சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் அனைத்தும் தவறாகவே நடப்பதைப் போல் தோன்றும். எத்தனை முயன்றாலும் தோல்வி மட்டுமே துரத்தும். ஒவ்வொரு வெற்றியும் ஒரு கனவு போல வந்து மறைந்து விரக்தி மட்டுமே மிஞ்சும். நம் மனம் தளர்ந்து இனி என்ன இருக்கிறது என்று கேள்வி கேட்கும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்த பெரும் வணிகர் ஒருவரின் கதைதான் இது. இந்த கதை வெறும் கதை மட்டுமல்ல, வாழ்க்கையின் இருளிலிருந்து மீண்டு வர பரமசிவன் தன் தேவியான பார்வதிக்கு அளித்த ஒரு ஞான போதனை. வாருங்கள், அந்த ஞானத்தை நாமும் உணர்வோம். அந்த காலம் ஒரு பெரும் வணிகர் இருந்தார். மிகுந்த திறமையும் விடாமுயற்சியும் கொண்டவர். தனது கடுமையான உழைப்பால் பெரும் செல்வத்தையும் புகழையும் அடைந்தார். ஆனால் விதி வேறு விதமாக சிரித்தது. ஒரு தொடர் துரதிருஷ்டம் அவரது வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் தொடர் தோல்விகள். கடைசியில் அவர் தனது அனைத்து செல்வத்தையும் இழந்து தன் மனைவியுடன் காட்டிற்குள் அழுது கொண்டிருந்தார். அவமானம், விரக்தி, தோல்வி என அனைத்து உணர்ச்சிகளும் அவரை சூழ்ந்தன. அப்போது மகாவிஷ்ணு ஒரு முனிவர் வேடத்தில் காட்டிற்குள் வந்தார். அந்த வணிகனின் துயரமான முகத்தைக் கண்டார். அவரை அணுகி, மகனே, ஏன் இப்படி மனம் சோர்ந்து அழுது கொண்டிருக்கிறாய்? உன் கஷ்டத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டார். வியாபாரி தனது கதையை சொன்னார். அவரது குரலில் வலிகள் நிறைந்திருந்தன. சுவாமி, நான் மிகவும் கடினமாக உழைத்தேன். ஆனால் என் துரதிருஷ்டம் என்னை விடாமல் துரத்தியது. என் குடும்பத்தினர், நண்பர்கள் என அனைவரும் என்னை கைவிட்டு விட்டனர். பின்னர் அவர் கண்ணீருடன் சொன்ன ஒரு வார்த்தைதான் அந்த ஞானத்தின் முதல் பாடம். என்னுடைய இந்த தோல்வியை விட என்னுடன் வியாபாரத்தை தொடங்கிய என் நண்பனின் வெற்றிதான் என்னை அதிகமாக புண்படுத்துகிறது. இதை கேட்ட மகாவிஷ்ணு ஒரு புன்னகை பூத்தார். அந்த புன்னகையில் அத்தனை ஞானம் இருந்தது. மகனே, உன்னுடைய இந்த சோகத்திற்கு நீ கண்ட தோல்வி காரணமில்லை, உன் நண்பனின் வெற்றிதான் காரணம். நீ அவனுடைய வெற்றியின் அடிமையாகிவிட்டாய். ஒரு வெற்றி, ஒரு தோல்வி, இது வாழ்க்கையில் சகஜம். ஆனால் உனக்கு என்ன நடந்தது என்பதை விட உன் நண்பனுக்கு என்ன நடந்தது என்று நீ ஒப்பிடும்போது உன் மகிழ்ச்சியின் சாவி அவனிடம் இருக்கும். அவன் வெற்றி பெற்றால் நீ மகிழ்ச்சியை இழக்கிறாய். அவன் தோல்வி அடைந்தால் நீ வெற்றி பெற்றதாக உணர்கிறாய். இதைவிட பெரிய அடிமைத்தனம் வேறு எதுவும் இல்லை. உன் மகிழ்ச்சி உனக்குள்ளேயே இருக்க வேண்டும், அடுத்தவன் கையில் இருக்கக்கூடாது. அடுத்தவனுடன் உன்னை ஒப்பிடுவதை நிறுத்திக் கொண்டால் உன் மகிழ்ச்சிக்கான சாவி உன்னிடமே இருக்கும். இந்த வார்த்தைகள் அந்த வணிகரின் மனதிலிருந்த தாழ்வு மனப்பான்மையையும் பொறாமையையும் ஒரு நொடியில் அகற்றின. அவர் தனது தவறை உணர்ந்தார்.
அடுத்ததாக, உன் குடும்பத்தினர் உன்னை கைவிட்டு விட்டதாக சொல்கிறாய். ஒரு செயலை நீ செய்யும்போது அதற்கு பிரதிபலனாக ஒரு பாராட்டை எதிர்பார்த்தால் அது நடக்காதபோது உனக்கு கோபமும் மனக்கசப்பும் வரும். கடமைகளை எதிர்பார்ப்புடன் செய்வது ஒரு வியாபாரம் போன்றது. உன் குடும்பத்திற்காக நீ செய்த செயல்கள், உன் அன்பு, உன் உழைப்பு இவை அனைத்திற்கும் நீ எந்த பாராட்டுகளையும் எதிர்பார்க்கக்கூடாது. உன் கடமைகளை உன் மன நிம்மதிக்காக செய்ய வேண்டும். இன்னொருவரை மகிழ்ச்சிப்படுத்த நீ செய்யும் செயல்கள் ஒரு நாள் உனக்கே வலியை தரும். ஆனால் உன் கடமைகளை நீ செய்யும்போது அதிலிருந்து வரும் மன நிம்மதி உனக்கு என்றும் நீங்காத மகிழ்ச்சியை தரும். அந்த வணிகர் தான் செய்த தவறுகளை உணர்ந்து மகாவிஷ்ணுவிடம் மன்னிப்பு கேட்டார். கண்ணீருடன் நன்றி சொன்னார். தன்னம்பிக்கையுடன் கடினமாக உழைத்து புதிய வாழ்க்கையை தொடங்குவதாக உறுதியளித்தார். மகாவிஷ்ணுவும் அந்த வணிகருக்கு ஒரு சிறிய பெட்டியை கொடுத்து, மகனே, ஒருபோதும் உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடாது. உனக்கு வாழ வேறு எந்த காரணமும் இல்லை என்று நீ நினைக்கும்போது இந்த பெட்டியை திற என்று கூறி மறைந்தார். காலம் சென்றது. அந்த வணிகர் மீண்டும் கடினமாக உழைத்து பெரும் செல்வந்தராக மாறினார். ஆனால் ஒரு நாள் அவரது நகரின் மீது திடீரென்று தாக்குதல் நடந்தது. அவர் மீண்டும் தனது அனைத்து செல்வத்தையும் இழந்து குடும்பத்துடன் காட்டிற்குள் தப்பி ஓடினார். அவரது குழந்தை உடல் நலம் குன்றியது. விரக்தி அடைந்த வணிகர் இனி வாழ எந்த காரணமும் இல்லை என்று நினைத்து தற்கொலை செய்ய முடிவெடுத்தார். அப்போதுதான் மகாவிஷ்ணு கொடுத்த பெட்டியின் நினைவு வந்தது. அவர் நடுங்கும் கைகளால் அந்த பெட்டியை திறந்து பார்த்தார். உள்ளே ஒரு சிறிய காகிதம் இருந்தது. அதில் ஒரே ஒரு வரி மட்டும் எழுதப்பட்டிருந்தது. இதுவும் கடந்து போகும். ஆம், இந்த ஒரு வரி அந்த வணிகரின் மனதை மாற்றியது. எப்படி அவருடைய தோல்விகளும் வறுமையும் ஒரு நாள் கடந்து போனதோ, அதேபோல் இந்த கஷ்டகாலமும் கடந்து போகும் என்று புரிந்து கொண்டார். புதிய நம்பிக்கையுடன் தனது வாழ்க்கையை மீண்டும் தொடங்கினார். வாழ்க்கை ஒரு நதியைப் போன்றது. அதில் இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி என அனைத்தும் வந்து போகும். ஒருபோதும் அவை நதியிலேயே தங்குவதில்லை. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மனம் தளரக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயம் ஒரு நாள் பலன் தரும். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? இன்னொருவருடன் உங்களை ஒப்பிடுவதை நீங்கள் நிறுத்தியதுண்டா? உங்கள் அனுபவங்களையும் இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்துகளையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.